தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமகா. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஜூன் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த ஜூன் மாதத்திற்குண்டான கிரக நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசியில புதன், சூரியன், சுக்கிரன், குரு சேர்க்கை. ஒரு ராசியில நான்கு கிரக சேர்க்கை ஏற்பட்டிருக்கு ரிஷப ராசியில இந்த மாத ஆரம்பத்துல. கன்னி ராசியில கேது இருக்காரு, கும்ப ராசியில சனி பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. மீன ராசியில செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கு. ஆனா ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி அன்னைக்கு இந்த செவ்வாய் மேஷ ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு. ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி அன்னைக்கு இந்த மாதத்தில் ஏற்படுகின்ற கிரக பயிற்சிகள்ல முதல் பயிற்சியாக செவ்வாய் ஜூன் ஒன்னாம் தேதி அன்னைக்கு மேஷ ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு. அடுத்தது ஜூன் பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு ரிஷப ராசியில ஆட்சி பலத்தோட இருக்கக்கூடிய சுக்கிரன் மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அடுத்ததா பாத்தீங்கன்னா ஜூன் பதினாலாம் தேதி அன்னைக்கு புதன் மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. ஜூன் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு சூரியன் மிதுன ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார். இந்த மாச கடைசியில ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு, ஜூன் இருபத்தி ஒன்பது ஆனி மாசத்துல வந்துடுது. ஆனி மாசத்துல புதன் வந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். இந்த மாதத்தில் முக்கியமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் ஆறு சர்வ அமாவாசை, அதாவது வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. ஜூன் பதினைந்து ஆனி மாத பிறப்பு. இது ரெண்டும் தான் விசேஷமான நாட்கள். இந்த மாதாந்திரமா வரக்கூடிய பிரதோஷம் இல்லாட்டி வந்து சர்வ ஏகாதசி இதெல்லாம் ரெகுலரா இருக்கு. இருந்தாலும் முக்கியமான நாட்கள்னு பார்த்தா இந்த மாதத்துல சர்வ அமாவாசை, வைகாசி மாத அமாவாசையும் ஆனி மாத பிறப்பும் மட்டும்தான். இந்த மாதத்துல உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போறது அப்படிங்கிறத இப்ப பார்க்க போறோம். இந்த மாதத்துல பொதுவா ஒவ்வொரு ராசிக்கு ஏத்த மாதிரி கிரகத்தினுடைய பலாபலன்கள் மாறிட்டே இருக்கு. அதனால தனிப்பட்ட ஜாதகத்தையும் உங்களுடைய இந்த மாதாந்திர பலன்களையும் கம்பேர் பண்ணி பார்த்துண்டு அதுக்கேத்த மாதிரி உங்களுடைய இந்த மாதத்தை பிளான் செய்து கொள்வது நல்லது. இனி உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம். ரிஷப ராசி.
ரிஷபராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா உங்க ராசியில நான்கு கிரக சேர்க்கை ஏற்பட்டிருக்கு. பன்னெண்டாம் தேதி வரைக்கும் பன்னெண்டு, பதினாலு, பதினைந்து ஆகிய நாட்கள்ல ஒவ்வொரு கிரகமா உங்க ராசியை விட்டு வெளியில ஏற வெளியேறாங்க. இந்த ராசியில நான்கு கிரக சேர்க்கை இருக்கிறதுனால சில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக, வேலை ரீதியாக, தொழில் ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஒன்பதாம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கு. அதனால உங்களுக்கு எந்த விதமான நல்ல விஷயங்களும் நடக்கிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துகிறார் குரு பகவான். ராசிக்கு விரயஸ்தானத்துக்குள்ள செவ்வாய் வந்து சனி பார்வையில வராரு. பொதுவாய் விரயஸ்தானத்துக்கு செவ்வாய் வந்தா செலவுகளை கொடுப்பாரு. ஆனா உங்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் சேமிப்பை தரக்கூடிய வகையில இருப்பாரு. ஏன்னா ஏழாம் வீட்டதிபதி செவ்வாய் விரயத்துக்கு வர்றதுனாலையும் விரயாதிபதி விரயத்துல இருக்கிறதுனாலையும் சேமிப்பை அதிகப்படுத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அதே சமயம் சனியின் பார்வையில செவ்வாய் இருக்கிறதுனால நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லயோ இல்ல கூரான ஆயுதங்கள் விஷயங்களோ அடிபடாம பாத்துக்க வேண்டியது அல்லது அதற்கான மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வண்டி வாகன வகையில நீங்க வண்டியில போறவரா இருந்தா கொஞ்சம் ரேஷ் டிரைவிங் அவாய்ட் பண்ணுங்க. நாலாம் இடத்திற்கு அதிபதியான சூரியன் இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேல உங்க இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. உங்க ராசியை விட்டு வெளியேறாரு. புதன் சூரியன் சேர்க்கை இரண்டாம் இடத்துல, அதனால வருமானத்திற்கு குறைவு இருக்காது. ஆரோக்கியத்துல மட்டும் கவனமா இருந்துக்கணும். ஏன்னா நாலாம் வீட்டு அதிபதி இரண்டாம் இடத்துக்கு போறதுனால இந்த தொண்டை பகுதியில, நாக்கு பகுதியில, வாய் பகுதியில எல்லாம் புண்ணு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. உஷ்ணத்தின் காரணமாக அடிவயிறு சூடா சூடாச்சுன்னா வாயில புண்ணு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வயிற்று சம்பந்தமான சிக்கல்கள் ஏற்படாம பாத்துக்க வேண்டியது அவசியம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப தலைவிகளுக்கு குழந்தைகளை பற்றிய கவலைகள் அதிகரித்தாலும் அதனால பெரிய பாதிப்பு இருக்காது. கணவன் மனைவி உறவுல சிக்கல்கள் விரிசல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டா ஏழாம் வீட்டதிபதி விரயத்துல வர்றதுனால உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு அனாவசியமான செலவுகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதனால மன வருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் பாத்தீங்கன்னா நண்பர்கள், சக பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழையாமை இயக்கத்தை ஏற்படுத்துவார்கள். உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்க மாட்டாங்க. அதுதான் உங்களுக்கு சிக்கல். யாருகிட்ட ஹெல்ப் கேட்கலாம்னு தெரியாத சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ராசியில பிறந்த, ரிஷப ராசியில பிறந்த படிக்கிற குழந்தைகளுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன் ஐந்தாம் வீட்டு அதிபதியான புதன் ராசியில இருக்கிறத விட இரண்டாம் இடத்துக்கு போறது விசேஷம். அதனால உங்களுக்கு படிப்பில் ஆர்வம், குடும்பத்தினரின் சப்போர்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்ஃபேக்ட் வியாபாரிகளுக்கும் தொழில் முனைவோருக்கும் இந்த மாதம் புதன் இரண்டாம் இடத்திற்கு பயிற்சியாகின்ற பதினாலாம் தேதி வரை பணத்தட்டுப்பாடு ஏற்படும். ஆனா அதுக்கு பிறகுதான் பணத்தட்டுப்பாடு குறைந்து வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படுகின்ற சூழ்நிலை வருது. தொழில் ரீதியாக வளர்ச்சி ஏற்படும். ஆனா உங்களுடைய பண முடை அதிகரிக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, அங்கங்க பாக்கி வச்சுட்டு வந்திருப்பீங்க. யாராவது உங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டியவங்க நீங்க போய் கேட்டா கூட அவங்க ஏதாவது க நான் கஷ்டப்படுறேன், எனக்கு வந்து பணம் வரல, எனக்கு வந்து இந்த உடம்பு சரியில்லை அப்படின்ட்டு ஏதாவது சங்கடத்தை சொன்னாங்கன்னா உடனே இளகிய மனதுடன் நீங்கள் விட்டு கொடுத்து வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ கொஞ்சம் இந்த மாசம் இளகிய மனதோடு இருக்காதீங்க. கட் அண்ட் ரைட்டா பேசி வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரிஷப ராசியில பிறந்த கலைத்துறை நண்பர்களுக்கு எதிர்பாலின நண்பர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அரசாங்க உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சின்ன சங்கடம்னா ராசியில சூரியன் இருக்கிறதுனால உங்களுடைய அறிவுத்திறமை வெளிப்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அறிவுத்திறமை வெளிப்படுத்துறதுனால எல்லாரும் பாக்குறவங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா, என்னமோ இவனுக்கு எல்லாம் தெரிஞ்சு பேசுறான் அப்படின்னு உங்களை கிண்டல் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அடுத்தவர்களின் கேலி பேச்சை உதாசீனப்படுத்திட்டு உங்களுடைய வா வாழ்க்கை பாதையில் முன்னேற்றத்தை நோக்கி பயணிப்பதற்கு முயற்சி பண்ணுவது நல்லது. அப்படி சப்போஸ் அடுத்தவங்களுடைய விமர்சனத்துக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வளர்ச்சி பாதையில் பயணிப்பதற்கு வாய்ப்புகள் குறைவாகிவிடும். உங்களுடைய அந்த சான்ஸை நீங்க ஆப்பர்ச்சுனிட்டி நீங்க மிஸ் பண்ற மாதிரி இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசியில் பிறந்த விவசாய நண்பர்கள், பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல வந்து உங்களுக்கு நான்காம் வீட்டதிபதி இரண்டாம் இடத்துல புதனோடு சேர்றதுனால உங்களுக்கு பூமி தொடர்பான லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூமி மூலமாக உங்களுக்கு வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ இந்த மாதத்துல வருமானத்திற்கு குறைவு இருக்காது. மாத பிற்பகுதியில வருமானத்துக்கு குறைவே இருக்காது. ஆனா மாதம் முதல் பதின பதினெண்டு பன்னெண்டு நாட்கள் பதினாலு நாட்கள் தேவையில்லாத சில க கசப்புகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன தேவையில்லாத கசப்புகள்னா அனாவசியமான விமர்சனங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால யாரை பத்தி யார் என்ன பேசினாலும் உங்களை பத்தி அதை காதுல போட்டுக்காதீங்க. நான் என் சைடு, என் தரப்பு நியாயம் உண்மையானது அப்படிங்கிறத மனசுல நினைச்சுக்கிட்டு வீறு நடை போடுங்கள். உங்களுக்கு வெற்றிகள் உங்களை தேடி வரும். இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம் ரிஷபராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணா எங்களுக்கு இந்த மாதிரி விமர்சனம் வராம வந்தா வராம இருக்கிறதுக்கும் வந்தாலும் அதை சமாளிக்கிறதுக்கும் எப்படி எப்படி பண்றது அப்படின்னு கேட்டேன்னா, சிவபெருமான் வழிபாடு செய்யுங்கள். யார் என்ன சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை, என் கடமை பணி செய்து கடப்பதே அப்படிங்கிறது உங்க வேலையில மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. சிவபெருமானை வழிபட்டு வாருங்கள். லிங்காஷ்டகம், பில்வாஷ்டகம் முடிஞ்சதுன்னா சிவபெருமானுக்கு உண்டான சிவன் சிவன் கோயில்ல ஒவ்வொரு வா டெய்லி போயிட்டு பண்ணாலும் சரி, இல்ல வாரத்துக்கு திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் பண்ணாலும் சரி, நீங்க அந்த கோயிலுக்கு போயிட்டு போற வழியில வில்வம் வில்வ மாலை வாங்கி அதை சிவனுக்கு அபிஷேகத்துக்கு கொடுங்க, அதை அதாவது அர்ச்சனைக்கு கொடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களால முடிஞ்சதுன்னா அந்த தாரா பாத்திரம் வாங்கி கொடுங்க. சிவன் மேல சொட்டு சொட்டா தண்ணீர் கொட்டக்கூடிய அந்த தாரா பாத்திரம். அப்படியும் இல்லை அப்படின்னு சொன்னா அந்த சிவனுக்கு எண்ணெய் வாங்கி கொடுங்க, நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்கள். நல்லெண்ணெயை கொடுக்க ச மேல சாற்றும் பொழுது இந்த வெயிலுக்கு அந்த சிவலிங்கத்தின் மீது இருக்கக்கூடிய வெடிப்புகள் இல்லாமல் அந்த சிவபெருமானையே காப்பதற்குண்டான முயற்சியில் ஈடுபடும் பொழுது அந்த சிவபெருமானின் பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைப்பதற்கு ஏதுவாக இருக்கும். இந்த ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கான சாதகமான நாட்கள் ஜூன் ஒன்று, இரண்டு, மூன்று, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்னாம் தேதி மாலை ஐந்து மணி வரை. அதன் பிறகு இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது, முப்பது ஆகிய நாட்கள் உங்களுக்கு சாதகமான வெற்றிகளை தரக்கூடிய நாட்கள். ஆனா அதே சமயம் சந்திராஷ்டம நாட்கள், ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கான சந்திராஷ்டம நாட்கள் ஜூன் இருபத்தி ஒன்னாம் தேதி மாலை ஆறு மணி பதினெட்டு நிமிடம் முதல் ஜூன் இருபத்தி மூணாம் தேதி இரவு பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டம நாட்கள் இருக்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கிறது நல்லது. குறிப்பா எட்டாம் இடத்துக்கு குரு சம்பந்தப்படலை, அதாவது குரு பார்வை இல்லை, எட்டாம் வீட்டு அதிபதியான குரு உங்க ராசியில இருக்கிறதுனால குழந்தைகள் விஷயத்திலோ அல்லது தந்தைக்காகவோ செலவுகள் ஏற்படும். உங்களுக்கு சொல்லப்பட்டுள்ள, உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்வதன் மூலமாக உங்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படுகின்ற தடைகளை களைவதற்குண்டான வாய்ப்பை அந்த நவகிரகங்களும் அந்த நவகிரக நாயகியும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.